Welcome to G The Genius. இந்த சேனல் தமிழ்நாடு அரசு தேர்வுகளுக்கான மெயினா போலீஸ் தேர்வுக்கு உங்களை வெற்றிகரமாக தயாரிக்க உதவுகிறது. G The Genius என்பது தனியார் பயிற்சி மையமாக இல்லாமல் உங்கள் பயணத்தில் வெற்றியை அடைய உதவும் வழிகாட்டியாக செயல்படும். இதில் தேர்வுக்கான முக்கியமான பாடங்கள், குறிப்புகள் மற்றும் பயிற்சிகள் வழங்கப்படும். உங்கள் திறமைகளை மேம்படுத்தி தேர்வில் சிறந்த முடிவுகளை அடைய நீங்கள் இங்கு பெறும் தகவல்களை பயன்படுத்தலாம். உங்கள் பயணத்தில் வெற்றி பெற வாழ்த்துகள். ஒன்று. தேர்வு குறித்த அனைத்து தகவல்களும். நாம் இந்த சேனலில் தமிழ் மாநில அரசு தேர்வுகளுக்கான வழிகாட்டி, ஆலோசனைகள் மற்றும் உங்களின் தேர்வு பயணத்திற்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்குகிறோம். இரண்டு. சரியான படிப்பு முறைகள் மற்றும் பயிற்சிகள். உங்களுக்கான நேர்த்தியான படிப்பு முறைகள், மாதிரி வினாக்கள், முக்கியமான பாடங்கள், தேர்வு உத்திகள் மற்றும் வழிகாட்டிகள் வழங்கப்படும். மூன்று. நேர மேலாண்மை மற்றும் மனநிலை பராமரிப்பு. சிறந்த தேர்வு முடிவுகளை எடுப்பதற்கான உங்களின் மனநிலை, ஊக்கம் மற்றும் நேர மேலாண்மையின் முக்கியத்துவம். இதனுடன் உங்களின் பயணத்தை வெற்றிகரமாக ஆக்க முடியும். எப்போதுதான் தேர்வு வெற்றி பெற முடியும்? அது உண்மையில் உங்கள் தைரியத்தில் மட்டுமே உள்ளது. எவ்வளவு நீண்ட நாட்களாக உழைத்தாலும் உங்கள் முயற்சி மட்டுமே வெற்றி பெற உங்களை வழி நடத்தும். இந்த சேனல் உங்கள் எதிர்காலத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல உதவும். இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இதில் உங்களுக்கான அனைத்து முக்கியமான உதவியும் பயிற்சியும் மனநிலை ஊக்கம் கிடைக்கும். கனவுகளை நம்புங்கள், உங்களின் உறுதியின் பக்கம் இருங்கள், வெற்றி உங்களுக்கே வரும். நன்றி. G The Genius, உங்கள் வெற்றிக்கான வழிகாட்டி.